காவேரி ரெண்டு பேருமே வெளியே கிளம்புறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கிட்ட வந்து கேட்குறாங்க, இங்கே பாரு என்ன மாமா கிட்ட கூட்டிகிட்டு போ அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஏன்க்கா திடீர்னு மாமாவை பார்க்கணுன்னு சொல்கிற? இல்லை நான் மாமாவை பார்க்கணும், என்னை கூட்டிகிட்டு போ ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. சரிக்கா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி, விஜய், கங்கா மூணு பேருமே சேர்ந்து வராங்க. வந்து பார்த்த உடனே அப்படியே குமரன் கீழே படுத்துக்கிட்டு இருக்காரு. அங்கே ஃபேன் ஓடல, எதுவுமே ஓடலை, அப்படியே படுத்துட்டு இருக்காரு. குசெல்லாம் கடிக்குது. பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே காவேரி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்ன இது மாமா இப்படி படுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணா போய் எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போகிறாங்க. காவேரி நில்லு ஒரு நிமிஷம், நீ போய் அவரை எழுப்பாத சரியா, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து கங்கா போகிறாங்க. போயிட்டு பார்த்துட்டு கீழே உட்காஞ்சி அப் எழுப்பவே இல்லை, அப்படியே அழறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க. ஐயோ இவ்வளோ இப்படி கஷ்டப்படுறீங்களே, என்னால் தானே என்னால் தானே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, உங்களை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழறாங்க. அழும்போது அந்த தண்ணி அவர் மேலே அப்படியே தெறிக்குது. தெரிச்ச உடனே அப்படி எழுந்துக்கிறாரு. என்ன கங்கா இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ எப்படி இங்கே வந்த, உன்னை யார் இங்கே கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. இல்லை காவேரி தான் கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே கங்கா காவேரி எங்கே அப்படின்னு கேட்குறாரு. காவேரி வந்துட்டு போயிட்டா இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி மட்டும் வரல, விஜயும் கூட வந்திருக்காரு, ரெண்டு பேருமே சேர்ந்து என்னை விட்டுட்டு இங்கேருந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அப்படியே ஹக் பண்ணிட்டு அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. இங்கே பாருங்க நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, என்னால் தாங்கவே முடியல, என்னால் தானே உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க கங்கா. அப்படியே ஹக் பண்ணிட்டு அழறாங்க. கங்கா அழாத, நீ நீ அழுதா எனக்கு பிடிக்காது, நீ அழாத அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க நான் அழலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மா உனக்கு ஒடியானம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. ஆ ஒடியானம்லாம் நல்லா தாங்க இருக்குது, ஆனாலும் நீங்கள் வாங்கி தருவீங்க நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி கங்கா அப்படியே அழுதுட்ருக்காங்க. இங்கே பாரு கங்கா, நீ அழாத சரியா, இங்கே இன்னும் கொஞ்சம் வேலைலாம் இருக்குது, இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வரேன், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க இனிமேல் நான் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோ, இந்த ஆர்டரை பற்றி நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீ என்ன தெரியுமா சொல்லியிருப்ப, இங்கே பாருங்க நாலு நாள்லாம் உங்களால் இந்த ஆர்டர் முடிக்க முடியாதுன்னு நீ சொல்லியிருப்ப, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லலை, புரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. காவேரி விஜய் ரெண்டு பேருமே சிது பயங்கர சந்தோஷமாக போகிறாங்க. அந்த கடையில் இருக்க எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே ஓரமாக அப்படியே கையெல்லாம் பிடிச்சிட்டு பயங்கர சந்தோஷமாக அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போகிற போகிறாங்க. போகும்போது எல்லாமே பேசிட்டு போகிறாங்க. மாமா சூப்பர் இல்லை, மாமா எல்லாமே பண்ணியிருக்காரு அக்காக்காக, அக்காவை விட்டு கொடுக்காம இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டே போகிறாங்க. அப்போ அங்கே ஐஸ்கிரீம் பார்க்குறாங்க. பார்த்த உடனே கேட்குறாங்க, எனக்கு அந்த ஐஸ்கிரீம் வேணும், அந்த சாக்லேட் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி காவேரி இந்த ஃபோனை பிடி, கொஞ்ச நேரம் நீங்கள் ஃபோனை வச்சுட்டு இரு, நான் போயிட்டு அதை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜய் அப்படியே போகிறாரு. போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்குறாரு. வாங்கிட்டு அப்படியே வராரு. அதுக்குள்ளே காவேரியை அப்படியே பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு பசுபதி வராரு. பசுபதி அங்கே வண்டியில் இருக்காரு, கூட டிரைவரும் இருக்காரு. அப்படியே பார்க்குறாரு. இப்போதான்டா சரியான டைமு, அவள் ரோட்டில் தனியாக நின்று ஃபோனை பார்த்துட்ருக்கா, அவளை அடித்து தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே பக்கத்தில் இருக்கிறான், சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு அப்படியே வராங்க. காவேரி அடித்து தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி ஏற்ற வராங்க.
அதுக்குள்ளே அங்கேருந்து விஜய் பார்க்குறாரு. பார்த்துட்டு பயங்கரமாக கத்துறாரு. கத்திட்டு ஓடி வராரு. வந்து அப்படியே காவேரியோட கையை பிடிச்சி அப்படியே இழுக்கிறாரு. இழுத்துட்டு அப்படியே கீழே ரெண்டு பேருமே விழுறாங்க. விழுந்துட்டு ஐயோ கடவுளே மிஸ் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பயங்கர டென்ஷனாக வண்டியை நிறுத்தாமல் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. காவேரி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, எழுந்திரு காவேரி, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து அப்படியே காவேரி எழுப்புறாரு. காவேரி அப்படியே மயக்கமாக இருக்காங்க.